உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Anbe Sivam Real Estate. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்க்க போகிற ஒரு வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப தரமான வீடு, நல்ல முறையில் கட்டியிருக்காங்க. மொத்தம் இந்த லேண்டோட மொத்த அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 10 சென்டு. 10 சென்டில் வந்து பார்த்திங்கன்னா 4.5 சென்டு வீடு கட்டியிருக்காங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா 5.5 சென்ட் இடம் காலியாக இருக்குது. இதோடு சேர்த்து தான் இந்த வீட்டையும் கொடுக்குறாங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம், 3 பெட்ரூமுக்கே அட்டாச் டாய்லெட் இருக்குது, ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது. முன்னாடி போர்ட்டிகோ விட்டு பாருங்கள், காரில் நிற்கிது, போர்ட்டிகோ விட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காலாஞ்சிப்பட்டி விவேகானந்தா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது.
இது ஆஃபீஸ் ரூம் மாதிரி நீங்கள் எங்கேயும் துணி வைக்கிற மாதிரி இங்கே வச்சுக்கலாம்.
இந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது.
இல்லை இல்லை, அடுத்தவங்க மேலே இந்த வீடு இருக்கிறது
ஒரே ஓனர் தான். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1,60,00,000 ரூபா சொல்கிறாங்க.
இதுதான் சாதாரண கொஞ்சம் கொஞ்சம் வேலை.
உட்காந்து பேசினா இன்னும் குறைப்பாங்க.
இல்லை,
தேவைப்படும் உறவுகள் அழைக்கவும். நன்றி.